Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சுத்தமில்லாத ஒரு ஃபேமிலினா நம்ம யாரை சொல்லலான்னா பொய்யரசன் என்கிற இளவரசனோட ஃபேமிலி சொல்ல. எதனால் இது சொல்கிறேன்னா, பொதுவாக நம்ம வீட்டில் குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடு எங்கே ஊட்டோன்னா ஏதோ ஒரு பொம்மையோ ஏதோ ஒரு விளையாட்டு பொருளோ இல்லை ஒரு டிவி காட்டிட்டோ இல்லை ஒரு மொபைல் காட்டிட்டோ சாப்பாடு ஊட்டலாம். ஆனால் இவங்க வீட்டில் எங்கேயோ சாப்பாடு ஊட்டுறாங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த கை க கையெல்லாம் கழுவாங்களே வாஷ் பேசின் எச்சி தட்டில் எச்சி தட்டில் வச்சுருக்குது. அதுக்குள்ளே அந்த குழந்தையை உட்கார வச்சுட்டு சாப்பாடு ஊட்டுறாங்கன்னா இவங்கள இவங்கள மாதிரி ஒரு சுத்தமில்லாத ஃபேமிலியை நான் எந்த யூடியூப்லையுமே நான் பார்த்ததில்ல. அது வந்து கமெண்டாக பண்ணி வச்சுருப்பாங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். குழந்த அழுகுதாமா, அந்த சாப்பாடு அங்கே வச்சுருக்குது வாஷ் பேசினில் எச்சி தட்டில் அங்கே வச்சுருக்குது, தண்ணி ஒழுகிட்டு இருக்குது, அங்கே உட்காந்துட்டு இந்த அம்மா சாப்பாடு ஊட்டுறாங்கன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சுத்தமில்லாத ஃபேமிலி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. இவங்க குழந்தைய வளர்த்துறது எங்கன்னா மண்ணுக்குள்ளேயுமே பூரா அழுக்கில் தான் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டுற இடம் எதுன்னா அந்த எச்சி தட்டை வச்சிட்ருக்கிற வாஷ் பேசின். வாஷ் பேசினில் நம்ம கை க கை கழுவாங்க, கொப்பளிச்சு துப்புவோம். ஆனால் இந்த அம்மாவுக்கு அதுதான் சாப்பாடு ஊட்டுறானம்னா இவங்களுக்கு அதுதான் உண்மை. ஏன்னா இவங்க எந்த இடத்துலையுமே உழைச்சி சம்பாதிச்சு வருமானம் பார்க்குற ஆளு கிடையாது. அதில் வந்து கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. கமாண்ட் ஆன் பண்ணினா காரி காரி துப்பியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். மொத்தத்தில் இவங்களுக்கு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற இடம் வந்து வாஷ் பேசின். அதில் வந்து பெருமையாக பேசுகிறாரு. குழந்த அழுகுதாமா, அதாவது அழுதுனால கொண்டை வாஷ் பேசினில் உட்காந்துட்டு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு சுத்தமில்லாத ஃபேமிலியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. எந்த ஒரு ஃபேம ஃபேமிலி யூடியூபரும் இந்த மாதிரி காரியத்தை பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க பண்ணுவாங்க. அந்த அம்மையார் காயத்ரிக்கு சுத்தங்கிறது எட்டாக்கணின்னு நான் பல இடத்துல சொல்லியிருப்பேன். சுத்தமாக சுத்தங்கிறது ஒரு ஒரு பைசாக்கு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஒரு குழந்தைக்கு எப்படியெல்லாம் சாப்பாடு விட்டோன்னா அடுத்தவங்கள போய் பார்க்க சொல்லுங்கள். இந்த அம்மாவுக்கு சுத்தம்னா என்னென்னு தெரியாது. ஒரு வீட்டையும் சுத்தமாக வச்சுருக்காதுங்க, ஒரு சமையல் கட்டியும் சுத்தமாக வச்சுருக்காது. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற இடம் பாருங்க, யாராச்சும் இப்படி ஊட்டுவாங்களாண்டா யாரும் ஊட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சுத்தம் இருக்குது, சுகாதாரம் இருக்குது. சுத்தம் சுகாதாரம் நாகரிகங்கிறது இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. யூடியூப்பில் உட்காந்துட்டு பொய்யை பேசிட்டு வருமானம் பார்க்கணும், இடம் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், கெட்ட வார்த்தையை பேசிட்டு சண்டை பிடிச்சிட்டு ட்ராமா போட்டு பித்தலாட்டம் போட்டு வருமானம் பார்க்கணும். ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும் பாருங்கள். நீங்கள் வந்து அவங்க இலவசனோட சப்ஸ்கிரைபரு ஒன்றா நம்பர் அறிவில்லா ஜீவிகள். யாராவது எதுவும் கேட்க மாட்டாங்க. என்ன வச்சுங்க, அது கமெண்டாக பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்த வீடியோவில் வீடியோ போடும்போது அதை பற்றி பேச மாட்டாங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற பாருங்க, எங்கேன்னு வருங்க, வாஷ் பேசினில் எச்சி தட்டம் வச்சுருக்குது, அதுக்குள்ளே அந்த க குழந்தை கால் வச்சுருக்குது, இந்த அம்மா சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்குது. இந்த அம்மா மாதிரி ஒரு சுத்தமில்லாத ஒரு லேடிஸை நான் வந்து இது வரைக்கும் எந்த யூடியூப்லேயும் பார்த்ததில்ல.
குழந்தைய எப்படியெல்லாம் வளர்த்தோன்னா இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அந்த குழந்தை அறிவு சார்ந்த குழந்தை தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக வந்து வாஷ் பேசினில் உட்காந்துட்டு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறான்னா, இதில் வேறு பல்ல இளிச்சிட்டு வேறு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் வேறு அவர் வீடியோ எடுக்கிறாரு. அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக அறிவு இல்லைன்னு கேட்டால் அந்த பொய்யரசன் என்கிற இளவரசனுக்கு எப்பவுமே அறிவு இருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற இடத்த நீங்களே பார்த்துக்குங்க. யாராச்சும் ஊட்டுவாங்க, எந்த வீட்லேயும் ஊட்ட மாட்டாங்க. ஏன்னா யாராச்சும் பெரியவங்க இருந்தால் கண்டபடி திட்டிடுவாங்க. ஏம்மா உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, போய் போய் எச்சி தட்டை எச்சி தட்டு கழுவுற இடத்துல போய் கொண்டு போய் சாப்பாடு ஊட்டிங்கன்னா நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாலு பேர் இல்லைங்க நாலு லட்சம் பேர் சொன்னாலும் இவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. இவங்களுக்கு நாகரீகம் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. பொய்யை பேசிட்டு வருமானம் பார்க்கணும், கணவர் உழைக்கக்கூடாது, ஆடம்பரமான வாழ்க்கை, இடம் வாங்கணும், விட்டா ஃப்ளைட்டும் கூடி வாங்குவாங்க. அப்போ அவங்க சப்ஸ்கிரைபர் சூப்பருங்க, இப்படி தாங்க இருக்கணுங்க, உங்களை மாதிரி ஃபேமிலி தாங்க இருக்கணுங்க. இவங்கள மாதிரி ஃபேமிலி எந்த யூடியூப்லையும் இருக்காது. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற இடம் நீங்களே பார்த்துக்குங்க. க அந்த பக்கம் சாப்பாடு வச்சுருக்குது, இந்த பக்கம் எச்சி தட்டு வச்சுருக்குது, அந்த குழந்தை கால் வச்சுருக்குது, வாஷ் பேசினில் தண்ணி ஒழுகிட்டு இருக்குது, சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா அதை வீடியோ எடுக்கிறான்னா எப்படிப்பட்ட ஒரு அறிவாளியாக இருப்பாங்க. இந்த அறிவாளித்தனத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசன்கிட்ட தான் பார்க்க முடியும். குழந்தை மண்ணுக்குள்ளே விளையாடுறது, சுத்தபத்தமாக இருக்காத ஒரு ஃபேமிலினா இவங்களை திருப்பி திருப்பி சொல்லலாம். ஏன்னா இவங்க போடுறத அப்படியே தத்துவமான வீடியோ போடுறாங்களாமா. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாரா ஒரு வாஷ் பே வாஷ் பேசினில் வச்சு ஊட்டுறாங்கன்னா இவங்கெல்லாம் எந்த இடத்துல நாகரிகமாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க சப்ஸ்கிரைபர் ஒரு அறிவில்லா ஜீவிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ அதான் உண்மை. இந்த வீடியோவுக்கு யாரும் கமெண்ட் பண்ண முடியாது. என்னென்னா நம்ம பொய்யரசனுக்கே தெரியும். இந்த வீடியோ கமெண்ட் ஆன் பண்ணி வச்சா கண்டபடி திட்டியே தீத்திடுவாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.